Dhankhar என்ன ஏழையா, அவருடைய பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பேக்ரவுண்ட் ஆய்வு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, இந்த பதினஞ்சு ஏக்கர்ல இருக்கக்கூடிய அந்த வைஸ் பிரசிடென்ட்டுடைய அந்த மாளிகையிலேருந்து மூன்று முறை கார்ல தங்கருடைய மனைவி ஜெய்ப்பூருக்கு போயிருக்கிறாங்க. கார்ல சாலை மார்க்கமே போயிருக்காங்க, ஃப்ளைட்டில் கூட டிக்கெட் போட்டு போகல. அப்போ எதுக்கு போனாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அவங்க எங்கே போயிருக்கிறாங்க அப்படின்னா, ராஜஸ்தானில் அவங்களுக்கு சொந்தமான ஒரு இடத்துல பிரம்மாண்டமான ஒரு பங்களா கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க பண்ணை வீட்டில். அதாவது காம்னா பங் ஃபார்ம் ஹவுஸ் அப்படின்ற பேரில் ஒரு பங்களா கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் மெயின் ரோட்டில் ரெண்டு காம்ப்ளெக்ஸ், கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டுறாங்க, எட்டு மாடி ஒவ்வொன்றும். அதில் இப்போவே ஒரு மாடிக்கு வந்து புக்கிங் போயிருச்சு, வாடகைக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னும் பல பேர் வாடகைக்கு வர்றதுக்காக இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த வீடுகளுடைய அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை பார்ப்பதற்காக தான் இந்த ஜெகதீப் தங்கருடைய மனைவி என்பவர் அவர் ராஜஸ்தானுக்கு ஜெய்ப்பூருக்கு அடிக்கடி சாலை மார்க்கமாக போயிருக்கிறார். ஃப்ளைட்டில் விமானத்தில் போனால் ப்ரெஸ்ஸை சந்திக்கணும் வந்துருமோ அப்படின்றக்காகவே அவர் கார்லேயே அங்கே டெல்லியிலிருந்து ராஜஸ்தான் வரைக்கும் கார்லேயே போயிருக்கிறார், மூன்று முறை போயிருக்கிறார், யாருக்கும் தெரியாமல். இந்த நியூஸ் வந்து இப்போ இந்தியன் எக்ஸ்பிரஸ் கிட்ட வந்துருச்சு. அப்போது ஒரு எட்டு மாடி கட்டடம், ரெண்டு பில்டிங் கமர்ஷியல் பில்டிங் கட்டுவதற்கு எவ்வளோ கோடி ஆகும், ஒரு பண்ணை வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ கோடி ஆகும், இதெல்லாம் கட்டுவதற்கு அவங்களுக்கு பணம் இருக்கிறது, பேக்ரவுண்ட் இருக்கிறது, வசதி படைத்தவர்களாக இருக்கிறாங்க. அப்படின்றப்போ எதுக்கு பென்ஷன், ஏன் அப்ளை பண்ணுறீங்க, எதற்காக கொடுக்கணும்? நீங்கள் இவ்வளவு தூரத்திற்கு பென்ஷன் கொடுக்க வேண்டிய அவசியமும் தேவையும் என்ன வந்துச்சு? ஒரு ஏழையாக இருக்கிறார், அவர் வந்து மக்களுடைய பணிகளை செஞ்சிருக்கிறாரு, அவர் வந்து வாங்கும்போது சம்பளத்தை கூட ஒழுங்கா வாங்கல. இப்போ கம்யூனிஸ்ட் எம்எல்ஏக்களே இருக்கிறாங்க, அவங்க சம்பளத்தை வாங்கி கட்சி கொடுத்துருவாங்க, அவங்க கட்சி கொடுக்கக்கூடிய சம்பளத்தை தான் அவங்க வாங்கிக்கிறாங்க. இப்போ அவங்களை போன்ற நபர்களுக்கு பென்ஷன் கொடுக்கலாம். ஏழைகளாகவே இருப்பாங்க, ஊழலே செய்யாமல் எம்எல்ஏவாக இருந்து மக்கள் பணி செஞ்சு குடிசை வீட்டிலேயே கடைசி வரைக்கும் இருந்து ரிட்டையர் ஆனவங்களாம் பல பேர் இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு பென்ஷன் கொடுக்கலாம், தப்பே இல்லைங்க. ஆனால் ஒரு ஆளுக்கு ஒரு பதவி இல்லாமல் ஒரு ஆள் மூணு பதவியில் இருக்காரு, இப்போ நாலு பதவியில் இருக்க, அஞ்சு பதவியில் இருக்காருன்னா அஞ்சு பதவிக்கு நீங்கள் கொடுத்துருவீங்களா பென்ஷன்? எந்த அடிப்படையில் மக்களுடைய வரிப்பணம் என்பது இவ்வளவு தூரத்திற்கு வீணாகிறது அப்படின்றதை இந்த பென்ஷனுக்கு இவர் விண்ணப்பம் பண்ணதுனாலேயே நம்மளால கண்டுபிடிக்க முடிஞ்சு. அப்போ ராஜஸ்தானில் மிகப்பெரிய பங்களா கட்டக்கூடிய ஒரு நபர், அவருக்கு இப்போ கூடுதலாக டெல்லியிலே இலவச பங்களாவும் வரப்போகுது, அவருக்கு மாதம் மாதம் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய் பணமும் வரப்போகுது. எஸ்கார்ட் கார்ல இருந்து பாதுகாப்பு படையிலிருந்து என்னென்ன வேணுமோ அத்தனையும் அவர் கேட்டு பெற்றுடலாம். தனக்கும் என்னால் முடியலைங்க, உடல்நிலை சரியில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு கொடுக்கப்பட்ட பணியை வேண்டாம் என்று விலகி போனவர். ஒழுங்காவது வேலை பார்த்தாரா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுவும் இல்லை, நியமன பதவி. இவர்களுக்கு இவ்வளவு சலுகையை கொடுக்கக்கூடிய இந்த ஒன்றிய அரசு ஏன் அந்த ஒன்றிய அரசு அதிகாரிகளுக்கும் மாநிலத்தில் உட்படக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கும் கொடுப்பதில்லை அப்படின்ற கேள்வி இயல்பாகவே வருதா இல்லையா?